அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா வஆஃபினா வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்ம் வல் உத்வான் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: دعه فإن الحياء من الإيمان. وعن عمران بن حسين رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الحياء لا يأتي إلا بخير.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருள், அஃபு ஆஃபியத், ஈமான், நல்ல பல அமல்கள் செய்திட நமக்கு அல்லாஹ் அருள் பாலிப்பதுடன் நமக்கு அருள் இருக்கின்ற அனைத்து விதமான நிஅமத்திற்கும் நாம் நன்றி செய்ய மறந்தவர்களாக இருக்கின்றோம். என்றென்றும் நாம் நன்றியை மறக்கக்கூடாது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லாக் லாக் ஷுக்குர். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானம் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த அகல பைத்துக்கள் பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், சாலிஹீன்கள், சித்திக்கள், சுலகாக்கள், அபுரார்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த நல்லுள்ளம் படைத்த நல்லோர்கள், நம்முடைய தாய் தந்தை அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கிருபையும் மாநபியுடைய ஷஃபாத்தும் துவாவும் நம் அனைவர்களுக்கும் என்றென்றும் நிரந்தரமாக உண்டாகுவதுடன் கயாமனால் நொடி வரை நமது வாரிசுகளுக்கும் அல்லாஹ் முழுமையாக கிடைக்கச் செய்வதுடன் முழு உலக மக்களுக்கும் அல்லாஹ் சாந்தி சமாதானத்தை வழங்குவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனுக்கு உடல் உறுப்புகளில் இன்றியமையாத இரண்டு உறுப்புகளை அல்லாஹ் வச்சிருக்கான். அதற்கு ஈடு இணை இல்லை. யாராலும் அதை பாதுகாக்க முடியாது, அருள் செய்யவும் முடியாது. அப்பேற்பட்ட இரண்டு பொருள்கள் உடலிலே அல்லாஹ் தற்காத்து கொண்டே இருக்கின்றான். அந்த இரண்டில் ஒன்று பரிசுத்தமான நாவு. இந்த நாவை பற்றி தான் ஹலரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பல்வேறான தொல்லைகளுக்கு மத்தியிலே கேட்ட ஒரு துஆ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அது குர்ஆனுடைய ஆயாத்.
ரப்பி அன்னி மசினிய லுர்ரு ஓ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இது ஒரு வகையில் துவா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதுக்காக. இது அல்லாஹுடைய கலாமில் நின்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட, நமக்காக வேண்டி அருளப்பட்ட ஒரு குர்ஆனுடைய ஆயாத். ஒரு மனிதனுக்கு சங்கடங்கள், தீங்குகள், தொல்லைகள் அது கெதி அல்ல, வருகின்ற பொழுதெல்லாம் மனிதனுக்காக ஆறுதல் கூறக்கூடிய ஒரு துவாவை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே கற்றுக் கொடுத்திருக்கின்றான். அவனது அருள்மறைகளில் ஒரு ஆயத்தாகவும் அதை வைத்திருக்கான். இதை ஒரு ஆணோ பெண்ணோ சங்கடங்கள், கஷ்டங்கள், நொம்பலங்கள், மிடுமைகள், தரித்திரியங்கள், நோய்கள், எல்லா துறையிலுமே ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருந்தால் தனித்து ஒரு இடத்துல உட்காருங்க, ஒளிச்செய்யுங்க குர்ஆன் ஆயத். ரப்பி அன்னி மசனியல் லுர்ரு ஓ அந்த அர்ஹமுர் ராஹிமீன் என்று 100 விடுத்தம் ஓதிட்டு இஸ்திகாரா என்ற காய் தொழுவுங்க. அது நிவர்த்தியானதற்கு பிறகு சுக்ரியார் என்ற காய் தொழுதுங்க. தொழுதுட்டு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் நஸ்ரும் மினல்லாஹி ஓ ஃபத்துஹுன் கரீப் ஓ பஷீரில் முஃமினீன் என்பதை 71 விடுத்தம் ஓதி சுக்ரியா செய்யுங்க அல்லாஹ்வுக்கு. காரணம், நம்முடைய தேவைகளை பூர்த்தியாக்கி ராகத்தளிக்கின்ற அல்லாஹ்வை நாம் நினைக்க வேண்டுமா அல்லவா? அதனால் இதிலே இரண்டு விதமான ஷிஃபாக்கள், இரண்டு விதமான துவாக்கள், இரண்டு விதமான ஆயத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாவு லிசானன் தாக்கிரன் வ கல்பன் ஹாஷியன் வ ஐனன் பாக்கியன் என்று நாம் அல்லாட்ட கேட்கணும் அடிக்கடி. இந்த நாவுக்கு நேர் எதிர்மறை, நாவுக்கு கீழால் ஒரு 4 ஜான் நல்லா நிமிர்ந்துக்கிட்டா இருந்தீங்கன்னா 4 ஜான், இல்லைன்னா 3 ஜான் வரும். நாவிலிருந்து நேர் கீழ் இரண்டு தொடைக்கு மத்தியிலே ஒரு அபம். இந்த நாவை எப்படி நாம் பாதுகாக்கின்றோமோ, அல்லாவை வணங்குவதற்காக, அல்லாவை சுக்குர் செய்வதற்காக, திக்ர் செய்வதற்காக, நன்றி செய்வதற்காக நாம் இந்த நாவை வணக்கத்தில் ஈடுபடுத்துகிறோமோ, அதுபோன்று இந்த அபத்தை ஹராமிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். ஹலாலை எடுக்க வேண்டும், ஹராமை விட வேண்டும். இந்த ஹராமான செயல் திட்டத்தின் கீழ் செயல்படுகின்ற பொழுது நம்முடைய எல்லா விதமான நிலைகளும் அழிந்துவிடும், அழிக்கப்படும். அதை பாதுகாக்கின்ற பொழுது நாவுக்கு ஓர் விதமான தெய்வீக அருள் சக்தி கிடைக்கும்.
எனவே உடலில் இந்த பிரதானமான இன்னும் பல உறுப்புகள், அதிலேயும் பிறக்கி எடுக்கப்பட்ட உறுப்பு ரெண்டு, ஒன்று நாவு, இன்னும் ஒன்று அபம். நாவை பேணி அமல் செய்ய வேண்டும், அபத்தை பேணி அல்லாஹுவை அஞ்சி சட்டத்தை ஃபாலோ பண்ண வேண்டும். அவ்வாறு நான் நடக்கும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு நமக்கு செய்கின்ற கிருபை அருள் மிகப்பெரிய ஒரு அருள். ஒரு மனிதனுக்கு ஹலாலான வாழ்வு இருக்கு, ஒரு பெண்ணுக்கு ஹலாலான வாழ்வு இருக்கு. அதில் ஈடுபட்டு கொண்டு நப்பாசையின் மூலமாக வெவ்வேறு வெவ்வேறு நிலைகளிலே நாம் நமது வாழ்வை கீழ் நோக்கி செய்து விடலாம் என்று நினைத்தால், இரண்டு தொடைக்கு மத்தியிலே உண்டானதை ஆண் பெண் தவறான வழியிலே உபயோகித்து விடலாம் என்று நினைத்தால் அதில் வருகின்ற நிலை நாம் சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். அந்த தண்டனை தாங்க முடியாது. அல்லாஹ் ஹலாலாக்க வச்சிருக்கான். இந்த ஹலாலில் அல்லாஹ் அனுமதித்தது, ரசூல் காட்டி தந்தது, ரசூல் வாழ்ந்து காண்பித்தது. அந்த வாழ்வை நாம் கடைபிடிக்கும் போது நமக்கு மனத்தில் ஓர் விதமான இதம், ஒரு குளுமை, சக்கீனத்தென்னும் நிம்மதி, அருள் பாக்கியத்தை பெறுகின்ற ஒவ்வொரு ஜுசூக்கள் உறுப்புகளின் நிம்மதி எல்லாம் நமக்கு அல்லாஹ் கைகூடி ஆக்கி தந்துடுவான். மாறாக அதை தவறான வழியில் உபயோகிக்கின்ற பொழுது ஷைத்தான் நம்மை ஊடுருவ வச்சிருவான். நம்ம ராத்திரி உறவு கொண்டிருப்போம், ஒரு பெண்ணை பார்த்தா மன இச்சையோடு இருப்போம். ஒரு பெண் கணவனோட உறவு கொண்டிருக்கும், ஒரு ஆணை பார்த்தா மன இச்சையோடு இருக்கும். இதெல்லாம் நாம் வைக்கவே கூடாது. ஹராம் என்பது என்ன? தடுக்கப்பட்டவை. இந்த தடுக்கப்பட்டவை எந்த வழியிலே இருக்கின்றதோ அத்தனை வழியிலேயும் நாம் தடுத்து கொள்ள வேண்டும். இதுதான் மார்க்கம். எப்படி வேண்டாலும் வாழ்ந்து அழுது விடலாம் என்று நான் நினைக்கக்கூடாது. நாம் இறுதியாக வசதி இருந்தால் காபாவிற்கு சென்று நமது பாவத்தை கழித்து விடலாம் என்று நாம் நினைக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் நிறைகுடம் நிறைகுடம்தான். குறைகுடத்தில் இருப்பதை வைத்துத்தான் புழங்க முடியும். அல்லாஹுடைய அருள், அவனுடைய நிஅமத் நம்மை சூழ்ந்திருப்பதன் காரணமாக அல்லாஹ் நமக்கு தெய்வீக நிலைகளில் அருள்களை நிறைத்து வைத்திருக்கான். அவைகளை நாம் பின்பற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் அமலின் மூலமாக இருக்கு, தவறை களைவதன் மூலமாக இருக்கு. ஷைத்தானை பின்பற்றாமல் அல்லாஹ் ரசூல் ஏவிய பிரகாரம் வாழ்வதில் அமைந்திருக்கின்றது. அத்தகைய தூய்மை வாழ்வை நாம் நமக்குள் எடுத்துக்கொள்வோமேயானால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் நிஅமத்தும் மக்ஃபிரத்தும் இத்துக்கும் மினன் நீரானும் நமக்கு கிடைப்பதுடன் என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மகா பெரிய மகத்துவமான ஷஃபாஅத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த இடத்துல அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிடுகின்றான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் உதவுவதானால் நன்மையான விஷயத்திற்கும் தக்குவாவுக்கும் உதவுங்க. எல்லா துறையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வணக்கத்திலும் சரி, மற்ற இதர நிலைகளிலும் சரி, ஒரு மனிதனுக்கு நாம் உதவி செய்வதிலும் சரி, அல்லது மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதிலும் சரி, மார்க்கத்தை தெளிவாக ஆண் பெண்களுக்கு எடுத்துரைப்பதிலும் சரி, நீங்கள் நன்மை செய்யணும்னு நினைச்சிங்க, தக்குவாவோடு இருந்து செய்யுங்க. இந்த தக்குவா ஒரு கட்டி சாதம். வெகு தொலைவில் ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ பிரயாணமாகின்ற பொழுது உடையும் உணவும் பணமும் கட்டி சாதமாக தங்கரியம் செய்து செல்லவில்லையானால் அவர்களுடைய குறிக்கோள் தவறிடும். அதுபோன்று மனிதர்களுக்கு இந்த தக்குவா என்பதும் அமல் என்பதும் ஒரு மகத்துவமான உன்னதமான நிலை. அதனால் மூமின்கள் உதவுவதாக இருந்தால், முஸ்லிம்கள் உதவுவதாக இருந்தால், நன்மை பாவிக்கக்கூடிய தக்குவாவுடைய அமலுக்குரிய விஷயத்திற்கு நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி, எல்லா துறையிலும் கல்வியையும் சரி நீங்கள் செலவு செய்யுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், குற்றத்திற்காக துணை போவாதீங்க, குற்றம் செய்பவர்களை ஆதரிக்காதீங்க, குற்றத்திற்காக உங்களுடைய உதவிகள் நீங்கள் செய்ய வேண்டாம். வத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சுங்க, அல்லாஹுவை பயப்படுங்க, ரசூலுக்கு வழிபடுங்க. இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் தண்டனை கொடுப்பதில் அவர்களை ஷதீத் பிடிப்பதில் மகா சித்த கடினமுடையவன். யா ஜப்பார் யா கஹார் யாதல் ஜலாலி வல் இக்ராம். அவன் கஹாரா இருப்பான், அவன் ஜப்பாரா இருப்பான், ஜலாலா இருப்பான், இக்ராமாவும் இருப்பான். ஆனால் ஷதீதுல் இகாப், ஒரு தீர்ப்பு வருகின்ற பொழுது அவனுடைய விஷயத்தில் அல்லாஹ் கண்டிப்பா அவன் ஷதீதாக இருப்பான். நாம் செஞ்சுட்டு கேட்கக்கூடிய மன்னிப்புக்கெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனால் ஏன் செஞ்சேன்ற கேள்வி அங்கே இருக்கு.
தெரியாமல் செய்யும் பாவம், சூழ்நிலையால் செய்யும் பாவம், தற்காலிகமாக செய்யும் பாவம், பாவம் என்றே அறியாமல் செய்கின்ற பாவம். ஒரு சில பாவங்களைத்தான் அல்லாஹ் மன்னிப்பான். பெருபாவங்கள், மோசடிகள், நிலுவைகள், கொடுக்கல் வாங்கல், இவைகளுடைய மோசடிகளை யுஸ்அலு அன் தன்பிஹி இன்சுன் கபுலஹும் வலா ஜான். புரிஞ்சுக்கங்க என்ன காரணம்? அருள்பாலிக்குகின்ற ரஹ்மத் மனிதருக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்லேயே சொல்லிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள், 1500 ஆண்டுகளை நெருங்கி இந்த குர்ஆனை சிந்திக்குகின்ற ஆற்றலை நாம் இழந்தவர்களாக வாழ்கின்றோம் என்று சொன்னால், நிச்சயமாக நன்மையின் பக்கம் பாவிக்கக்கூடிய, நன்மையின் பக்கம் சிந்திக்கக்கூடிய, நன்மையின் பக்கம் ஏவக்கூடிய அந்த நிலை நம்மிடத்தே மிக பலகீனமாக இருக்கு. அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான அருள் பாலிச்சிருக்கான். அந்த அருள்களில் அவர்களுடைய கொள்ளளவிற்காவது சிந்திக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஆற்றல் இருக்கணும். சிந்தித்து செயல்படுகின்ற பொழுது எல்லா காரியங்களும் கைகூடும். அல்லது ஏனையோர்களை போன்று நாம் வாழ்ந்து விட்டால் பாவம் செய்ய மன்னிப்பு கேட்க, பாவம் செய்ய மன்னிப்பு கேட்க, அல்லாஹ் மன்னிக்கணும், அர்ஹமுர் ராஹிமீன். ஆனால் நாம் ஒரு குற்றம் செய்துவிட்டு வீட்டுடையவர்களிடத்தை எப்படி நாம் மூஞ்சியிலே முழிப்போமோ அந்த அசட்டு நிலை தான் அங்கே வரும். நம்மை குற்றத்திலிருந்து காக்க நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், நமக்கு வழிகாட்டி தந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவிய அந்த ஏவலை எடுத்து விலக்கலை விட்டு பரிசுத்தமாய் அறிந்து குற்றம் களைந்து வாழ நல்ல பல அமல் செய்ய வேண்டும். மெயினாக நாவை பாதுகாக்க வேண்டும். அமல்களிலே நாவை உபயோகிக்க வேண்டும். நம்முடைய உடல்களில் மனோ இச்சைகளை தடுக்க நஃப்ஸுக்கு அடிமையாகக்கூடிய அந்த அடிமைத்துவம் பெறக்கூடிய இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே உண்டான உறுப்பை நாம் சரியான முறையில் கண்காணித்து பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் நெருங்க வேண்டும். ரசூலுடைய சட்டத்தை நாம் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய அந்த துளைக்கு மத்தியிலே உண்டான பொருள் அடங்கி நாவு செயல்பட்டு திறன்மிக்க அமல்கள் செய்ய நாவு அல்லாஹுடைய அருளை செயல்படுத்தும் என்பதில் எத்தகைய சந்தேகமில்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அறிந்ததை கொண்டு குற்றங்களை களைந்து அல்லாஹ் ரசூலை நெருங்குவதற்குண்டான ஒரு அருள் பாக்கிய நியமத்தை நாம் பெறுவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிக்கட்டும், ஹிதாயத்து செய்யட்டும், நம்மை தற்காப்புடன் ஆக்கி வைக்கட்டும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.